உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, ரொம்பவே ஒரு சூப்பரான டாபிக்ங்க. ஆக்சுவலா வேற ஒரு கான்செப்டை தான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்தேன். நோட்ஸ் தான் எழுதி வச்சேன். சரி இன்னைக்கு இதை பேசிடுவோம் அப்படின்ற மாதிரி நோட்ஸ் தான் எழுதி வச்சேன். பட் இருந்தாலும் திடீர்னு சமூக வலைத்தளங்களை பார்த்தோன்னே ஒரு முக்கியமான செய்தி. யாரு? நம்ம அண்ணன் சங்கத்தமிழன் அவர்கள் தான். அண்ணே, உன் மனசாட்சி இருக்கா இல்லையா? பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் பேசிட்டீங்க. சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஒவ்வொரு செயல் திட்டங்களையும் போட்டு உடைச்சிட்டீங்க. ஆனா யாருக்கு சொல்லணுமோ அதை கரெக்டா கொண்டு போய் மெசேஜ் சேர்த்துட்டீங்க, சரிங்களா? சோ அந்த வீடியோ பார்த்தே சங்கத்தமிழ் அவர்கள் சூப்பரா ஒரு விஷயத்தை போட்டு உடைச்சிருக்காரு. விடுதலை சிறுத்தை கட்சியோட நிலைப்பாடு என்ன, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நிலைப்பாடு என்ன, ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகம் நான் கேட்கிற சீட்டை தரலாம் வச்சுக்கோங்களேன், நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்ற விஷயத்தையும் கூட போட்டு உடைச்சிருக்கிறாரு. சோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, நாம அறிந்து கொள்ள வேண்டிய தரவுகள் என்ன, நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய செய்திகள் என்ன, நம்ம விவாதிக்க வேண்டிய செய்திகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒண்ணும் கிடையாதுங்க, நோட்ஸ் தான் எடுத்து வச்சிருக்கேன். அதாவது நாம சொன்னா கூட நாம ஏதோ உல்டா பண்ணி சொல்றோம், திரிச்சு சொல்றோம் அப்படின்ற மாதிரி சில பேர் எண்ணிக்கொள்வார்கள். அதனால அண்ணன் சங்கத்தமிழ் அவர்கள் என்ன வார்த்தைகளை உதிர்த்தார் என்று முதற்கொண்டு இதை நோட் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம அதை தான் மென்ஷன் பண்ண போறோம். ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு அண்ணன் சங்கத்தமிழ் அவர்கள் நக்கீரன் ஆஹ் இதுக்கு வந்து பத்திரிகை வந்து ஒரு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. ஏறக்குறைய ஒரு முப்பது நிமிஷம் பேட்டி. அந்த முப்பது நிமிஷம் பேட்டியுமே அவ்வளவு ஒரு அழகான பேட்டி, கருத்தியல் நிறைந்த பேட்டி. வாய்ப்பு இருக்கும் தோழர்கள் அந்த பேட்டியை முழுசா பாத்துருங்க, சரியா? சரி, அதுல இருந்து நாம வந்து பிக் செய்யப்பட்ட, அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட சில செய்திகள் மட்டும்தான் இந்த இடத்துல நாம வந்து விவாதம் பண்ண போறோம். குறிப்பா அவர் எதை மென்ஷன் பண்ணி பேசுறா அப்படின்னா, அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கூட்டணி நிலைப்பாடு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகம் நாங்க கேட்கிற சீட்டை தரல அப்படின்னா எங்களோட நிலைப்பாடு என்னவாக இருக்கும் அப்படின்றத படார்னு போட்டு உடைச்சிருக்காரு. அந்த நக்கீரன் கொடுத்த அந்த பேட்டியில பர்டிகுலரா இரண்டாவது, கட்சியில் உள்ள தொண்டன் அனைவரும் கொதித்து போயுள்ளார்கள். கட்சியில் உள்ள தொண்டர்கள் அனைவரும் கொதித்து போயுள்ளார்கள். எதற்காக கொதித்து போயிருக்காங்க? ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தர்றோம் அப்படின்னு சொல்லி இதுவரைக்கும் சொல்லவில்லை. அதே மாதிரி கடந்த தேர்தல்ல வெறும் ஆறு சீட்டை மட்டுமே கொடுத்தாங்க, பிஜேபி உள்ள வந்துரும் சொல்லி வெறும் ஆறு சீட்டு மட்டும் தான் கொடுத்தாங்க. சோ அதனால இது கட்சியில் உள்ள அத்தனை தொண்டர்களும் கொதித்து போயுள்ளார்கள். ரெண்டாவது, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு இல்லை என்றால், எப்படி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு இல்லை என்றால் இரட்டை இலக்க சீட்டாச்சு நீங்க கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிதான் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையினுடைய ஒரு தலைவராக நான் கேட்கின்றேன் அப்படின்னு சொல்லி அபிஷியலாவே என்ன பண்ணிருக்காருன்னா அண்ணன் சங்கத்தமிழ் அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்னாடி வச்சிருக்காரு. தோழர்களே, இதை நம்ம கொஞ்சம் ஆழமா விவாதம் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா நேற்றைய தினத்துல இருந்து என்ன விதமான டிபேட்டுகள் ஓடி இருக்குன்னா, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ரவிக்குமார் அவர்கள் எங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி இக்னோர் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு டிபேட் வந்து சமூக வலைத்தளங்கள்ல போய் இருக்குது. சோ அதைத்தான் சங்கத்தமிழர்கள் என்ன மென்ஷன் பண்றாரு அப்படின்னா, அதாவது ரெண்டே ஆப்ஷன் திமுக எங்களுக்கு ரெண்டே டிமாண்ட், ஒண்ணு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடு, சரிங்களா? ஒண்ணு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடு, இல்லைன்னா நீ இரட்டை இலக்கு எண்கள்ல சீட்டு கொடு. இதுதான் இதுதான் வந்து இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையினுடைய நிலைப்பாடு, எங்க கட்சியினுடைய இளைஞர்களுடைய நிலைப்பாடு அப்படின்றத பதிவு பண்றாரு. அதாவது அந்த கட்சியில விசிகால இருக்கிற அடிமட்ட தொண்டர்கள் இருப்பாங்க இல்லையா, அடிமட்ட தொண்டர்கள் மேக்சிமம் எல்லாருமே ஒரு இளைஞர்களா தான் இருப்பாங்க. அந்த இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, இளைஞர்களுடைய மனக்குமுறல் இதுதான் அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சங்கத்தமிழ் அவர்கள் பதிவு பண்ணியிருக்கிறார். இப்ப கமெண்ட் பாக்ஸ்ல தோழர்கள் கமெண்ட் போடுங்க, அதாவது ஆட்சியிலும் அதிகாரத்தில் பங்கு வேண்டுமா, சீட்டு எண்ணிக்கை அதிகமா வேண்டுமா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் போடுங்க, சரிங்களா? ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயத்த பதிவு பண்றாரு. அந்த நெறியாள்கிட்ட சங்கத்தமிழன் பேசும்போதே சொல்றாரு, ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு சொல்றேன் அப்படின்றாரு. அந்த வார்த்தை அப்படியே சொல்றாருங்க. ஏன்னா நான் வந்து திருச்சி பேச நினைச்சுக்குவாங்க இல்லையா, அதுக்காக நான் அதை எழுதியே வச்சிருக்கேன். ஒரு மகிழ்ச்சியான செய்தி நான் சொல்றேன். அதாவது நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது எத்தனை முனை போட்டி போய்க்கிருக்குது? நான்கு முனை போட்டி போய்க்கிருக்குது. ஒண்ணு திமுக கூட்டணி, இன்னொன்னு அதிமுக கூட்டணி, இன்னொன்னு சீமானு, இன்னொன்னு வந்து தமிழக வெற்றி கழகம். சோ நான்கு முனை போட்டி போய் கொண்டிருக்கின்றது. ஒருவேளை நாங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல அதிக சீட்டு எண்ணிக்கை கேட்கிறோம். அதிக மீன்ஸ் என்னன்னா ஒரு இரட்டை இலக்க எண்கள்ல வந்து நாங்க சீட்டு கேட்கிறோம். ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகம் தரவில்லை என்றால் எப்படி, நோட் the point, இது அண்ணன் சங்கத்தமிழன் சொன்னது. ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகம் தரவில்லை என்றால் எங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும் அப்படின்னா, தமிழ்நாட்டுல நான்கு முனை போட்டி கிடையாது, ஐந்து முனை போட்டின்ற மென்ஷன் பண்றாரு. ஐந்து முனை போட்டினா என்ன? திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம், அதோட தனியாக விடுதலை சிறுத்தை கட்சி தனித்து போட்டியிடுவோம் அப்படின்றத மென்ஷன் பண்றாரு. சோ ஐந்து முனை போட்டி தமிழ்நாட்டில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீ என்னன்னா எங்களுக்கு நாங்கள் கேட்கிற இரட்டை இலக்க எண்களை தந்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லாம சொல்றாரு. அதான் சொன்னேன் ஆரம்பத்திலேயே, பேச மாட்டேன் பேச மாட்டேன் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லிட்டேனே அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதற்கான காரணம் இதுதான். சோ ஐந்து முனை போட்டிகள் தமிழ்நாட்டில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நாங்க தனியா நின்றோம் அப்படின்னா ஜெயிக்க மாட்டோம்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா ஜெயிப்போம், கண்டிப்பா ஜெயிப்போம். குறைந்தபட்சம் ஒரு ஏழு தொகுதியிலாச்சும் நாங்க தனிச்சு நின்றோம்னா வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி விசிகாவுடைய பலத்தையும் கூட அந்த காணொலி என்ன பண்றாருன்னா பதிவு பண்றாரு பதிவு பண்றாரு. அந்த காணொலியில விசிகாவுடைய பலத்தையும் பதிவு பண்ணி அதை வந்து யாருக்கு அந்த மெசேஜை கன்வே பண்ணணுமோ அவங்களுக்கு கன்வே பண்ணுகின்றார் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய இளைஞ இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையினுடைய சங்கத்தமிழ் அவர்கள் கன்வே பண்றாரு. அப்படியே மெசேஜை கன்வே பண்றாரு.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். சரியா? சார் அதே மாதிரி இந்த ஏழு எம்எல்ஏக்கள் சொல்றாரு இல்லையா, நாங்க குறைந்தபட்சம் ஒரு ஏழு இடத்துலயாச்சும் நாங்க வெற்றி பெறுவோம்னு சொல்றாரு இல்லையா, அதுக்கான லிஸ்டையும் சொல்றாரு அண்ணன் சங்கத்தமிழ் அவர்கள். எங்களுக்கு எந்தெந்த தொகுதியில வந்து பலம் இருக்கின்றது அப்படின்றதையும் கூட மென்ஷன் பண்றாரு. அவரு சொன்ன அந்த தொகுதிகள் இருக்கு இல்லையா, அந்த தொகுதிகள் உள்ளபடியே விசிகாவுக்கு பலம் இருக்கின்ற தொகுதிகள் தான், பலம் இருக்கின்ற தொகுதிகள். இன்னும் சொல்ல போறா அந்த அண்ணன் சங்கத்தமிழ் அவர்கள் சொன்ன அந்த தொகுதிகள் இருக்கு இல்லையா, அந்த தொகுதியையும் தாண்டி விடுதலை சிறுத்தை கட்சிக்கு தமிழ்நாட்டுல நூத்தி பத்து இடங்கள்ல வந்து செல்வாக்கு அதிகமாக இருக்கின்றது. நூத்தி பத்து இடங்கள்ல செல்வாக்கு வந்து அதிகமா இருக்குது. நீங்க சமீபத்துல விடுதலை சிறுத்தை கட்சி வந்து இந்த பூத் கமிட்டி மீட்டிங் வந்து போட்டாங்க, உங்களுக்கு தெரியும், வாக்குச்சாவடி முகவர் கூட்டம் வந்து போட்டாங்க. அந்த கூட்டத்துல விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஏறக்குறைய ஒரு பதினைந்து தொகுதிக்கு உட்பட்ட எல்லாத்தையுமே வாக்குச்சாவடி முகவர் எல்லாத்தையும் வர வச்சு கூட்டம் போட்டாங்க. அப்ப பதினைந்து தொகுதினா நீங்க கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரு சட்டம், ஒரு நாடாளுமன்ற தொகுதி என்பது ஆறு சட்டமன்ற தொகுதி. அப்ப இங்கிட்டு பாருங்க பைத்தாறு அறுபது, இங்கிட்ட ஒரு முப்பது தொகுதி, சரிங்களா, ஆகும்போது தொண்ணூறு தொகுதி. சோ விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்த டேட்டாவின் அடிப்படையில் பாக்குறப்ப நூத்தி பத்து தொகுதிகள்ல விடுதலை சிறுத்தை கட்சிகள் தீர்மானிக்கக்கூடிய சக்தியை பெற்றவர்கள், சரிங்களா. சோ அதைத்தான் அண்ணன் சங்கத்தமிழ் சொல்றாரு. சோ இந்த ஏழு தொகுதி சொன்னோம் இல்லையா, அது என்னன்றதை நம்ம லைட்டா வாட்ச் காட்டிடுவோம். அதாவது காட்டுமன்னார் கோவில்ல நாங்க சாலிடா வெற்றி பெறுவோன்றார். ஒருவேளை தனியா நின்னாங்கன்னா, சரிங்களா. காட்டுமன்னார் கோவில், வானூர் தொகுதி, அரக்கோணம் தொகுதி, செய்யூர் தொகுதி, திண்டிவனம் தொகுதி. இப்ப நீங்க வானூர் தொகுதி, அரக்கோணம் தொகுதிலாம் பார்த்தோம்னா கௌதம் சன்னா அவர்களும் ஆஹ் அண்ணன் வன்னியரசு அவர்களும் அவங்க தான் என்ன பண்ணாங்கன்னா போட்டி போட்டாங்க. ஒரு பாட்டம்ல தான் வந்து ஒரு நெக் டு நெக்ல தான் வந்து அவங்க என்னன்னா தோல்வியை தழுவினார்கள், சரிங்களா. அப்ப இந்த தொகுதிகள் எல்லாமே வந்து தீர்மானிக்கக்கூடிய சக்திகள். அப்ப காட்டுமன்னார் கோவில், வானூர் தொகுதி, அரக்கோணம் தொகுதி, செய்யூர் தொகுதி, திண்டிவனம், கள்ளக்குறிச்சி, ஆஹ் சென்னையில ஒரு குறிப்பா ஒரு ரெண்டு தொகுதி, அப்புறம் வந்து திருச்செந்தூர் தொகுதி. திருச்செந்தூர் வந்து தனி தொகுதி, பொது தொகுதி தான், பட் இருந்தாலும் எங்களுக்கு அங்க செல்வாக்கு இருக்குது, நாங்க தீ நாங்க தனியா நின்றோம்னா வெற்றி பெறக்கூடிய ஒரு வல்லமை அந்த தொகுதியில இருக்குன்றத சொல்றாரு. அடுத்து வந்து பெரிய குளம். பெரிய குளம் வந்து நம்ம ஊர் பக்கத்துல தான். அங்கெல்லாம் சீட்டு கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா விசிக வெற்றி பெறும், சரிங்களா. சோ இந்த மாதிரி இத்தனை தொகுதிகளை மென்ஷன் பண்ணி இந்த தொகுதியில் எல்லாத்துலயுமே எங்களுக்கு வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, நாங்க தனியா நின்றோம்னா ஜெயிப்போம், பட் இருந்தாலும் தனியா நிக்க மாட்டோம், நாங்க தனியா நிக்க மாட்டோம், நாங்க கேட்கிற சீட்டை வந்து நீங்க கொடுங்க, சரிங்களா. நாங்க என்ன கேட்கிறோம், இரட்டை இலக்கு எண்கள்ல கேட்கிறோம். நாங்க ஆட்சியிலும் அதிகாரத்தில் பங்கு வேணாம்னு சொல்றோம் அப்படின்னா என்ன அர்த்தம், நாங்க இரட்டை இலக்கு எண்களையாச்சும் நீங்கள் கொடுங்கன்றதான் அர்த்தம். அதைத்தான் வந்து என்ன பண்றாருன்னா சங்கத்தமிழ் அவர்கள் என்ன பண்றாரு, மென்ஷன் பண்ணார். ஸோ இந்த டிமாண்டிங் அரசியல் தான். நம்ம வந்து விசிகா வந்து சில பேர் வந்து அப்படி இப்படின்னு எழுதலாம், சரிங்களா, ஆட்சியிலும் அதிகாரத்தில் பங்கு வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படிலாம் எழுதலாம். பட் அப்படி கிடையாது. இது வந்து ஒரு வகையான டிமாண்டிங் அரசியல். ரெண்டாவது, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு அது தானாவே வந்து சேரும், தானாவே வந்து சேரும். அதற்கான சூழல் தற்பொழுது உருவாகி கொண்டிருக்கின்றது. இதுதான் ஃபேக்ட். அதற்கான சூழல் தற்பொழுது உருவாகி கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே நான்கு முனை போட்டிகள் போய் கொண்டிருக்கின்றது. ஒருவேளை இன்கேஸ் விஜய் அவர்கள் ஒரு இருபது தொகுதியோ முப்பது தொகுதியோ தனிச்சுண்டு வெற்றி பெறா வச்சுக்கோங்க, ஒரு நாற்பது தொகுதி ஜெயிச்சுதான் வச்சுக்கோங்க. அப்ப தனிப்பெரும்பான்மை வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் கிடைப்பதில் சிக்கல் இருக்கும். அப்ப விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய எம்எல்ஏக்களையும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எம்எல்ஏக்களும் எம்எல்ஏக்களையும் காங்கிரஸ் கட்சியினுடைய எம்எல்ஏக்களையும் இங்க இருக்க திராவிட முன்னேற்ற கழகம் நம்பி இருக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படும் தள்ளப்படும். சோ அந்த ஆட்சியிலும் அதிகாரத்தில் பங்கு என்று சொல்லப்படுகின்ற அந்த விடயம் ஈஸியா கை கிடைச்சிரும் கிடைச்சிரும். அப்ப இப்ப என்னன்னா சீட் பேரங்கள் வந்து அதிகரிக்கணும். இதுதான் வந்து விசிகவுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. சோ அண்ணன் சங்கத்தமிழ் அவர்களுடைய பார்வையும் கூட அதுவாகத்தான் இருக்கும் என்று கருதுகின்றேன். ஏன்னா நீங்க வீடியோ பிளே பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும் சரிங்களா? சரி, நம்மளுடைய கருத்துக்களை நம்ம பதிவு பண்ணிடுவோம். இது வந்து இது வரைக்கும் சொன்னது அண்ணன் சங்கத்தமிழருடைய கருத்துக்களோட சேர்த்து நம்மளுடைய கருத்துக்களை கொஞ்சம் சேர்த்து வச்சு சொன்னோம், எளிமையா புரியுன்ற காரணத்துக்காக. இப்ப நம்மளுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிடுவோம். விடுதலை சிறுத்தை கட்சி தமிழ்நாட்டுல தீர்மானிக்கக்கூடிய சக்தி. ஆமா, vck இல்லாத கூட்டணி வெற்றி பெறாது, இது ஃபேக்ட். vck எந்த கூட்டணியில அங்கம் வகிக்கின்றார்களோ அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும், இதுவும் ஃபேக்ட் இல்ல? அதற்கு வந்து ஆகச்சிறந்த உதாரணங்கள் என்று பார்த்தோமே ஆனால் பிராக்டிக்கல் ரீதியாக ப்ரூவ் செய்திருக்கின்றார்கள் விடுதலை சிறுத்தை கட்சி. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறுல உங்களுக்கு தெரியும் மக்கள் நல கூட்டணி, அந்த மக்கள் நல கூட்டணியின் மூலமாகத்தான் திமுகவுடைய ஆட்சி கவிழ்ந்தது. அதாவது கவிழ்ந்தது மீன்ஸ்னா ஆட்சி அவங்க பிடிக்க முடியல பிடிக்க முடியல நிறைய பேர் சொல்லலாம், அதாவது நீங்க நீங்களும் ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியல விசிகாவும் அப்படின்னு சொல்லலாம். விசிகாவை இழந்தது என்னமோ எம்எல்ஏக்கள் மட்டும்தான், ஆனா திமுக இழந்தது ஆட்சி, ஆட்சி அதிகாரம் சரிங்களா? அப்ப இரண்டாயிரத்தி பதினாறுலயே வந்து vck வந்து ப்ரூஃப் செஞ்சிருக்கு, பிராக்டிக்கல் ரீதியா ப்ரூஃப் செஞ்சிருக்கிறாங்க. நாங்க இல்ல vck இதுல பின்ன ஜனநாயக அமைப்புகள் இல்லைன்னா திமுக வெற்றி பெறாதுங்க அப்படின்றத வந்து இரண்டாயிரத்தி பதினாறுலயே ப்ரூஃப் செஞ்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலையும் அதுதான், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலையும் அதுதான், அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மறுபடியும் அதே நிலைமை தான். ஸோ vck அங்கம் வகிக்காத கூட்டணி என்பது வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதனாலதான் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படியாச்சும் vck புல் பண்ண பார்த்தாங்க. தமிழக வெற்றி கழகம் இன்ன வரைக்கும் கூட வந்து புல் பண்றதுதான் பாத்துட்டு இருக்காங்க. இதர பின்ன கட்சிகள் வந்து விசிகாவை புல் பண்ண பாத்துட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா vck எங்க அங்கம் வகிக்கின்றார்களோ அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும். அப்ப vck எங்க அங்கம் வகிக்கிறாங்களோ அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்னா இன்னைக்கு இருக்க திராவிட முன்னேற்ற கழகம் என்னங்க பண்ணணும்? சமூக நீதியை பேணி காக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் என்னங்க பண்ணணும்? ம் ஒரு சங்கி கட்சிங்க பாஜக, சங்கி கட்சி, சனாதனத்தை தூக்கி பிடிக்கின்ற ஒரு கட்சி, சாதியத்தை தூக்கி பிடிக்கின்ற கட்சி, இஸ்லாமியர்களுக்கு விரோதமான கட்சி, இந்த மாதிரிதான் வந்து சமூக சொல்லி இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி இருக்கின்ற ஒரு கட்சி அங்க இருக்க சிராக் பாஸ்வான் அவர்களுக்கு என்ன பண்றாங்க, அதிக சீட்டு எண்ணிக்கையை தராங்க, இருபத்தி ஒன்பது சீட்டை வாங்கி கொடுக்குறாங்க. ஆனா அதுல சாரி இருபத்தெட்டு சீட்டு, அதுல வந்து பத்தொன்பது தொகுதிகளை சிராக் பாஸ்வான் வெற்றி அடைகின்றார். ஆனா அவரை விட பலம் வாய்ந்த ஒரு நபர் தாங்க தமிழ்நாட்டுல இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சி. அப்ப சமூக நீதி பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், சமத்துவம் பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், பெரியாரியம் பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்கணும் என்று சொல்லிக் கொள்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம், நாங்க தான் வந்து பட்டியலின மக்களுக்கு வந்து எல்லாமே செஞ்சு கொடுத்தோம் என்று கூறிக்கொள்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணியிருக்கணும்? விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து அதிக சீட்டு எண்ணிக்கை வழங்க வேண்டும், வழங்கணும். இதான் ஃபேக்ட்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து ஒரு நெருக்கடி காலகட்டம், எப்படியாச்சும் திமுகவும் ஆட்சிக்கு வர வேண்டும், அதே வேளையில பாஜகவும் உள்ளே வந்து விடக்கூடாது. அதுக்காக சீட்டு காம்ப்ரமைஸ் அண்ணன் Thirumavalavan பண்ணாரா பண்ணலையா? பண்ணாரு. அது அவரே சில பேட்டிகளை சொல்லியிருக்கிறாரு. அப்ப அதே ஸ்ட்ராட்டஜியை திமுக இந்த வருடமும் பின்பற்றுமே ஆனால் அண்ணன் சங்கத்தமிழன் அவர்கள் சொன்னது மாதிரி தொண்டர்கள் கொதித்து போயுள்ளார்கள். ஒண்ணு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தரோம் அப்படின்ற மாதிரி ஓப்பனா டிக்ளேர் பண்ணுங்க, ஒரு செயல் திட்டங்களை வகுங்க, ஒரு டிரான்ஸ்பரன்சியா வந்து ஒரு மினிமம் காமன் ப்ரோக்ராம் வந்து உருவாக்குங்க. இல்லாட்டி சீட் எண்ணிக்கை வந்து நீங்க அதிகமா கொடுத்துடலாம், டபுள் டிஜிட்ல கொடுத்து இதாங்க உங்க சீட்டு, இதை நீங்க வச்சுக்கோங்க, ஆட்சியிலும் அதிகாரத்தை பங்கேற்காதீங்க, இதாங்க உங்க சீட்டு, அதுக்கப்புறம் கால சூழலுக்கு ஏற்ற மாதிரி அதை பார்த்துக்கலாங்கன்னு சொல்லி சொல்லுங்க. டிரான்ஸ்பரன்சியா ஒரு செயல் திட்டத்தை சொல்லுங்க. இன்னும் காலங்கள் இருக்கின்றது, திமுக அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க என்பதனை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதனை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்கின்றேன். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் விடுதலை சிறுத்தை கட்சி இன்றி எந்த கட்சியும் ஆட்சி அமைக்க முடியாது, இதுதான் ஃபேக்ட் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.